அப்படியே இசை இருக்கட்டும். எம்பிரான் வெற்றி விநாயகமூர்த்திக்கு அரோகரா. எம்பிரான் அருணை கோபுரத்து செல்வ கணபதிக்கு அரோகரா. பிரான் ஞான சம்பந்த கணபதிக்கு அரோகரா. வாப்பா வாப்பா, மாணிக்க வாசகரே வாங்க.
தகைமை சிவஞான முக்தி பரகதியும் கொடுத்து உதவி புரிய வேணும்.
இன்னும் கிட்ட வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எம்பிரான் கம்பத்திலேனார்க்கு அரோகரா. எம்பிரான் கோபுரத்திலேனார்க்கு அரோகரா. எம்பிரான் ஆறுமுகப் பெருமானுக்கு அரோகரா. எம்பிரான் பழனி ஆண்டவருக்கு அரோகரா. முருகா, முருகா. என்ன அழகு பாருங்க. அண்ணாமலைக்கு அரோகரா. உங்க அருளால அடியன் காட்சி கிடைக்குது. அம்மையே அப்பா ஒப்பில்லாமணியே, அன்பினில் விளைந்தாரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. மிகை பல செய்தேன் செற்ற மீதோடும் திரிபுரம் எரித்த திருவண்ணாமலையாய் அடியேன் பற்றிலேன் உற்ற படுதுயர்கலையாய் பாசுபதா பரஞ்சுடரே. தண்ணாமுலை உமையாலொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணமருமே.
அம்பாள் பாருங்க, என்ன அழகு.
திருவருள்
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள். வாவாய் எம்பிராட்டி உண்ணாமுலை தாய்க்கு அரோகரா. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த
திருக்கார்த்திகை தீபத் திருவிழா மூன்றாம் நாள் உற்சவம் அற்புதமாக முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் அற்புத திருக்காட்சி திருக்கோலம்.
பிரான் ஞானாசிரியர் சண்டேச நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.